மருதாணி கையில் வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மருதாணியை மரத்தில் பறித்து அரைச்சி நம்ம மருதாணி கையில் வச்சுக்கணும். அந்த மருதாணி வச்சுக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது. திங்கக்கிழமை இந்த நேரத்தில் தான் மருதாணி வச்சுக்கணும், செவ்வாய்க்கிழமை இந்த நேரத்தில் தான் மருதாணி வச்சுக்கணும், புதன்கிழமை இந்த நேரத்தில், வியாழக்கிழமை இந்த நேரம், வெள்ளி இந்த நேரம், சனி இந்த நேரம், ஞாயிறு இந்த நேரம்னு சொல்லி 7 நாள்லையும் மருதாணி வச்சுக்கிறதுக்கு ஒரு நேரம். அதுலேயும் காலையில் 7:45 to 8:45ன்னு ஒரு நேரத்தை ஒரு நாளில் அவர் சொல்லியிருந்தார். சொன்ன ரீல்ஸில் வந்து கமெண்ட் வந்திருந்தது, நாங்கள்லாம் நைட்டில் தான் வைப்போம், மருதாணி பறித்து நைட்டில் வச்சுப்போம், அடுத்த நாள் காலையில் எடுத்துட்டு குளிச்சு ரெடியாகி வேலை பார்ப்போம், என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு. ஏங்க இப்படி காலையில் சொல்கிறீங்களே, ஆஃபீஸ்க்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா, உட்காந்து மருதாணியை வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னுலாம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? எனக்கு வந்து அவர் ஆன்மீகவாதியானும் புரியல, ஜோதிடரானும் புரியல, என்னன்னு எனக்கு தெரியல. ஏன் அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு பாருங்க முதல்ல.